தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்களுக்கு கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ நம்ம பொதுவாக சொல்லியிருக்கோம், இன்றைக்கு இந்த பக்கம் பிரயாணம் பண்ண வேண்டாங்க, வடக்கு சூளுங்க, தெற்கு சூளுங்க, அப்புறம் வெள்ளம் சாப்பிட்டு போட்டு போவாங்க, இல்லை தண்ணி குடிச்சு போட்டு போவாங்க, இல்லை பால் குடிச்சு போட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ சூளம் சூளம்னு சொல்கிறாங்களே, அப்படி சூளம்னா என்னங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்க, ஸோ அந்த சூளமாகப்பட்டது நமக்கு என்ன பண்ணுங்க, அதை நம்ம எதுக்கு பார்க்கணுங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சூளம் என்பது சூரியனின் தீச்சன் அதிகமாக இருப்பதால் அந்த சூளங்கள் இருப்பதும் என்று பொருளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திசையில் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை சூரியனின் தீச்சன்யம் அந்த திசையில் குவியும் என்பதையும் சூளம் என்று பெயரில் குறிப்பிட்டு இருப்பதார்கள் அந்த காலத்தில். இதனை அறிந்து கொள்வதால் என்ன பயன் கிடைக்கும் என்றால், பெரும்பாலும் இந்த சூள தோஷம் என்பது பயணத்திற்காக செய்யப்பட்டிருக்கிற விஷயமாகுங்க. வேறு எதுக்கு பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம தூர பிரயாணங்கள், வெளிநாடு அந்த மாதிரி தூர பிரயாணம், காசி யாத்திரைகள் அந்த மாதிரி போகிறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வடக்கு சூளம் அந்த பார்த்து போட்டு போகணுங்க. அதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. பால் தண்ணியை குடிச்சு போட்டு கொஞ்சம் வெள்ளம் எடுத்து வாயில் போட்டுட்டு போய்க்கலாங்க. ஞாயிறு வெள்ளி மேற்கு சூளம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்கன்னா இப்போ மேற்கு போகக்கூடாதுங்க. எப்படிங்க, ஞாயிறும் வெள்ளிக்கிழமையும் மேற்கு போகக்கூடாதுங்க, சூளமுங்க. அப்புறம் திங்கள் சனி வந்து கிழக்கு போகக்கூடாதுங்க, அது சூளம் வருங்க. அப்புறம் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் வந்து வடக்கு சூளம் வருதுங்க, அதுக்கும் போகக்கூடாதுங்க. மற்றும் வியாழன் அல்லது நாட்களில் தெற்கே சூளங்க. அப்போ அந்த சூள நாட்களில் அந்த திசை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணும்போது தடைகளும் தாமதங்களும் ஒரு சில பாதக நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுக்கோசரம் சொல்லப்பட்ட விஷயமுங்க. சூளம் என்று குறிப்பிட்டிருக்கும் திசையை சூளதோஷம் என்று குறிப்பிட்டப்பட்டிருக்கும் நேரம் வரை பயணம் செய்யக்கூடாதுங்க. அந்த பயணத்தை நம்ம தவிர்க்கணுங்க. அவசியம் பயணம் செய்யணும் அப்படின்னு இருந்தால் அதுக்குண்டான பரிகார அமைப்புகள் நம்ம செஞ்சு போட்டு போகிறது நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்கள் புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டிற்கு பிரசவத்திற்கு அந்த மாதிரி போகிறது இந்த சூளம் பார்த்து போய்க்கோணுங்க. போகும்போது அந்த பாதக நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. மீண்டும் புகுந்த வீட்டுக்கு வரும்போது இந்த சூளத்தை பார்த்து வந்துக்கோணுங்க. இந்த மாதிரி செய்ய நல்லா இருக்குங்க. புதுமனை புகுவிழாக்கு இந்த சூளம் பார்த்து பண்ணிக்கோணுங்க. உதாரணத்துக்கு வடக்கு நோக்கி ஒரு வாசல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்து நம்ம இந்த சூளம் பார்த்து நம்ம செஞ்சு போய்க்கோணுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது அந்த பாதிப்பு நிலைகள்ன்றது வராதுங்க. ஸோ இது மாதிரிலாம் செய்ய சூளம்ன்றது கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வடக்கு நோக்கி வாசல் உள்ள வீட்டிற்கு தெற்கு நோக்கி உள்ள நுழையும் போது என்பதால் அந்த சூளங்களை உண்டாக்கி கொடுக்குங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குதுங்க. அதுக்குண்டான தன்மைகள் நம்ம கண்டுபிடிச்சி வாழும்போது பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். இது பேப்பர்லேயே கூட போட்டிருப்பாங்க பாருங்கள். நீங்கள் இந்த பேப்பரில் வந்து காலையில் வருது பார்த்தீங்களா? அப்புறம் இந்த நாள் இந்த நிகழும் வந்து மங்களகரமான குரோதி ஆண்டு இந்த மாதிரி போட்டு அந்த என்ன என்ன தேதி என்ன நாள் நட்சத்திரம் அப்படின்ட்டு போட்டு அந்த எந்த பக்கம் சூலம் அப்படின்றதும் வருங்க. இந்த பேப்பர்லேயும் போட்டிருப்பாங்க, உங்கள் காலண்டர்லையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. சூலம் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். அந்த திசை நோக்கி பிரயாணம் பண்ணும்போது அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சு போட்டு போகணுங்க. செஞ்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.